இல்லை, ஒரு வழக்கினுடைய தன்மையை கருதி இடைக்காலமாக தடை விதிப்பதா இல்லையா என்பதை நீதிமன்றம் கவனிப்பாங்க. இப்போ வக்ஃப் போர்டு திருத்த மசோதாவை பொறுத்த சட்டமாகிவிட்டது. இப்போ இந்த சட்டமாயிட்டு தினசரி அதன் மூலமாக செயல்கள் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அதன் பிறகு இந்த திருத்தங்கள் செல்லாது என்று உச்சநீதிமன்றம் சொன்னால் திரும்பவும் ரிவர்ஸ் கியர்ல போக வேண்டிய வேலை நடக்கும். எனவே ஒன்றிய அரசாங்கம் எங்களுக்கு டைம் கொடுங்க, நாங்கள் இந்த மனுக்களுக்கு பதில் போடுறோம், அப்புறம் விவாதிப்போம்னு சொல்கிறாங்க. ரைட், நீங்கள் பதில் போடுங்க, அது வரைக்கும் எந்த மேல் நடவடிக்கையும் இருக்கக்கூடாது என்று கேட்குறாங்க. அதற்கு இன்றைய ஒன்றிய தரப்பிலிருந்தும் சொல்கிறாங்க, நாங்கள் மேல் நடவடிக்கை எதுவும் செய்ய மாட்டோம்னு சொல்லிட்டு. அப்போது அடுத்த கட்டமாக இந்த வழக்கு விசாரணை வரும். அந்த வழக்கு விசாரணை வருவதற்கு முன்பு ஒன்றிய அரசாங்கம் தங்களுடைய நியாயங்களை இந்த ரிட் பெட்டிஷனில் என்னென்ன கிரவுண்ட் சொல்லியிருக்காங்களோ, என்னென்ன காரணங்களுக்காக இது அரசியல் அரசமைப்பு சட்டத்திற்கு விரோதமானது அப்படின்னு ஆர்கியூ பண்ணுறாங்க.